சிவன் கோயிலுக்குள்ளே நுழையிறோம்னு வச்சோம். இந்த சாமியை வந்து எப்படி தரிசனம் பண்ணணும் அப்படின்னு ஆகமங்கள்லாம் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கு. முதல்ல வந்து துவஜஸ்தம்பம், கொடிமரம் இருக்கும் இல்லையோ, அதுக்கிட்ட இருக்கக்கூடிய, அதுக்கு கீழேயே ஒரு கணபதி இருப்பார். அந்த கணபதிகிட்ட தான் நம்ம சங்கல்பம் பண்ணிக்கணும். சங்கல்பம்னா என்ன அப்படின்னா, எதுக்காக வந்திருக்கேன், என்னுடைய பிரார்த்தனை என்ன அப்படிங்கிறதெல்லாம் உறுதிப்படுத்திக்கணும். அந்த இடத்துல தான் பிரார்த்தனையை சொல்லணும். சாமியை போய் பின்னாடி சாமியை பார்க்குற போதெல்லாம் பிரார்த்தனையை சொல்லக்கூடாது அப்படின்னு ஆகமங்கள் விதிச்சிருக்கிறது. ஏன்னா அது விதிச்சதுன்னா ரொம்ப சரியாக இருக்கும். ஏன்னா ஆகமத்தை சொன்னது சிவபெருமான். அதனால் சாமிக்கிட்ட வரும்போது வெறும் அன்பு அப்படிங்கிற ஒரு தன்மை தான் இருக்கணும் உள்ளே போகும்போது. அது வந்து நமக்கு அந்த அனுகிரக சக்தியை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். அந்த வகையில் பார்த்திங்கன்னா நம்ம சிவன் கோயில்களில் முதல்ல கும்பிடுறது ஒரு சாமி யார் அப்படின்னு கேட்டால் அந்த கொடிமரத்துக்கும் கீழே இருக்கக்கூடிய கணபதி. அதே மாதிரி நம்ம சாமி கடைசியில் கும்பிட வேண்டிய சாமி, அதுக்கு மேலே வேறு எந்த சாமியுமே கிடையாது அப்படின்னு கடைசியில் கும்பிட வேண்டிய சாமி யாருன்னா இந்த சண்டிகேஸ்வரர்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த முதல்ல கும்பிடுற சாமிக்கும் கடைசியில் கும்பிடுற சாமிக்கும் தொடர்பு இருக்குது. என்ன அப்படின்னா, முதல்ல இந்த கொடிமரத்துக்கு கீழே கும்பிட்றோமோ இல்லையோ, அந்த சாமிக்கிட்ட தான் நம்மளுடைய எண்ணத்தை சொல்லணும். கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும், வீடு வீடு வாசல், ஏதோ ஒரு பிரச்சனை அவள் வாழ்க்கை, அந்த விஷயத்தை நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதை யாருக்கிட்ட வாங்கிக்கணும் அப்படின்னா, அந்த கணபதி வந்து சுற்றின இருக்கக்கூடிய எட்டு தேவதைகிட்ட கொடுத்துருவாளாம். அதை அதில் பலனாக யார் கொடுப்பா அப்படின்னு கேட்டால் சண்டிகேஸ்வரருங்கிற இந்த சுவாமி தான் சிவனுடைய தரிசன பலனை கொடுப்பார். அதனால தான் நமஸ்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போய் தான் நம்ம சண்டிகேஸ்வரரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சண்டிகேஸ்வரரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து தான் திருப்பியும் ஒரு புனர் நமஸ்காரம்னு ஒரு சில ஆகமங்களில் சொல்லியிருக்கா. ரெண்டு நமஸ்காரம் சொல்லியிருக்கா. முதல்ல ஒரு நமஸ்காரம் சமஸ்த தேவதையும் முடிஞ்சு போச்சு, சிவனை தரிசனம் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் நமஸ்காரம் பண்ணி திருப்பி போய் சண்டிகேஸ்வரரை பார்த்துட்டு வான்னு சொல்லியிருக்கு. இந்த சண்டிகேஸ்வரரை நம்ம பார்த்துட்டு மௌனமாக, அதாவது எதையுமே மனதிலே வைத்து கொள்ளாமல் சண்டிகேஸ்வரருக்கு முன்னாடி நம்ம தியானம் பண்ணணும். அது உண்டி தான் நீங்கள் பண்ணக்கூடிய சிவபெருமானுடைய வழிபாட்டு பலனை உங்களை அடையச் செய்விக்கும். இல்லைன்னா கோயிலுக்கு போகிறோம், வெறும் தான் வருவோம். அந்த பலனை வாங்கிட்டு வரணுமோ இல்லையோ, சிவபெருமானுடைய பலனை அவர் கொடுக்குற அந்த அனுக்கிரக சக்தியை வாங்கிட்டு வரணும். அதனால் எப்பொழுதுமே சண்டிகேஸ்வரருடைய பிரார்த்தனை அதை செய்து நாம் அன்னைக்கு என்ன தரிசனம் பண்ணுறோமோ அதுக்கு உண்டான ஆற்றலாய் நம் மனதுக்குள்ளே வந்து ஒடுங்கும். அப்படி ஒடுங்கினதுக்கப்புறம் நம்ம என்ன எல்லா காரியத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு ஜெயப்பிராப்தி நமக்கு ஏற்படும்.